Thaiveedu, September ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதிர்ப்பும் கவிதையும் அஷ்ரஃப் சிஹாப்தீன் கவிதைகளை முன்வைத்து எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின் ஈழத்தமிழ் சூழலிலிருந்து மிக முக்கியமான எதிர்ப்பு கவிதைகள் மேற்கிளம்பின. அஷ்ரஃப் சிஹாப்தீன் போன்றவர்கள் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளிருந்து தீவிரமாக இந்த எதிர்ப்பு குரலை உயர்த்தினர். இவரது கவிதைகளில் வெளிப்படும் எதிர்ப்பு குரல் முஸ்லிம் அரசியல், பண்பாட்டு, சமூக சூழல் மீதான உள்ளக எதிர்ப்பு அல்லது மறுவிசாரணை என்ற வகையிலும், முஸ்லிம் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட புற அடக்குமுறைகள் மீதான எதிர்ப்பு என்ற வகையிலும் இரு வகைகளில் முகிழ்த்திருக்கிறது. இலங்கை முஸ்லிம்களை அரசியல், பண்பாடு, சமூக இயக்கம் சார்ந்த உள்ளக ரீதியாக பலவீனமும் அறியாமையும் முரண்களையும் கொண்டமைந்த சமூகமாக அஷ்ரஃப் சிஹாப்தீன் காண்கிறார். சமூகத்துக்குள்ளிருந்தே சில தரப்புகள் தங்களது சுய நலன்களுக்கு பயன்படுத்தி கொண்ட இந்த அறியாமையும் அபத்த நிலைமையையும் அஷ்ரஃப் சிஹாப்தீன் கவிதைகளில் வெளிப்படுத்துகிறார். இதனால் அவற்றின் மீதான தவிர்க்க முடியாத தன் எதிர்வினைகளை ஆற்றுகிறார். ஒரு காலகட்டத்தின் தவிர்க்க முடியாத குரலாக, விமர்சனமாக, மாற்றத்துக்கான அடியெடுத்து வைப்பாக அவற்றை நம்பிக்கையுடன் காலத்தின் முன் ஒப்புவித்த கவிஞனாக அவர் தோன்றுகிறார். அவருடைய மீலாது வந்திருக்கிறது என்ற கவிதை இந்த வழியில் நம் கவனத்தை ஈர்க்கிறது. மீலாது வந்திருக்கிறது, எழுந்து வாருங்கள், எவ்வளவோ செய்யலாம், மேடை இரண்டில் ஏறி முழங்கலாம், பிரதம அதிதிக்கு காக்காய் பிடித்து காரியம் சிலதை கவனித்துக் கொள்ளலாம், சோடா போத்தல் உடைத்து குடித்து கோபக்காரனை கீறி கிழிக்கலாம் என தொடங்கும் இந்த கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது சமூகத்தின் மீதான ஓர் உள்ளார்ந்த விமர்சனமாக, எதிர்வு கூறலாக அந்நாட்களிலேயே அமைந்த கவிதை. ஆழமான பண்பாட்டு உரையாடல்கள், புரிதல்கள், மறுபார்வைகள் எதுவுமின்றி சில்லறையான விஷயங்களிலும் கூட ஆழ்ந்த முரண்களையும் மோதல்களையும் கொண்டிருந்த சமூகச் சூழலே அன்றும் இருந்தது என்ற அவலத்தின் சாட்சியாக அமைந்த கவிதை அது. பண்பாடு சார்ந்து முஸ்லிம்களுக்குள் நிகழப்போகும் மாற்றங்கள் எந்தளவு ஆரோக்கியமானது, அவர்களின் வரலாறு, பண்பாடு, தொன்மம் சார்ந்து இத்தகைய மாற்றத்துக்கான முன்னெடுப்புகள் எவ்வளவு தூரம் தூர நோக்கானது என்பது குறித்து ஒரு சமூக அக்கறையுள்ள கவிஞன் என்ற வகையில் அவரிடம் அப்போதே கேள்விகள் இருந்திருக்கின்றன. மிக பிற்போக்கான கலாசார முரண்களும் பிளவுகளும் சமூக மரபுகளையும் பாரம்பரியங்களையும் சிதைத்து அவர்களை தனிமைப்பட்ட சமூகமாக ஆக்கும் தூய்மைவாதம் முஸ்லிம்களுக்குள் உட்புகுத்தப்பட்ட துயரம் நிகழத் தொடங்கிய போதே சமூக அக்கறையுள்ள ஒரு கவிஞனின் எச்சரிக்கை இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த தளத்தில் பேசத்தக்க இன்னொரு கவிதை அடையாளங்கள். இறைவனுக்காக மகனையே குர்பான் செய்த தத்துவத்தை உணர்ந்து ஆசைகளை குர்பான் கொடுக்க வேண்டிய நாட்களில் இஸ்லாத்தையே குர்பான் கொடுக்கிறோம். இப்போதெல்லாம் கற்களோடு சொற்களும் எறிகிறோம். சைத்தானை நோக்கி அல்ல, சைத்தானிடம் வாங்கி. குர்பான் இறைச்சியை எல்லோருக்கும் கொடுக்கிறோம், ஏழைகளை தவிர. இது முஸ்லிம் சமூகம் பின்பற்ற வேண்டிய அறங்கள், மத ரீதியாக சொல்லப்பட்ட அறங்கள் எப்படி சமூகத்தால் தனிநபர்களால் மீறப்படுகின்றன என்பதை இக்கவிதை முன்வைக்கிறது. அறம் பிழைத்து கொண்டிருக்கும் இந்த சமூக சூழல் மீதான ஒவ்வாமையின் வெளிப்பாடு இந்த கவிதை. ஏன் இப்படியாக நிகழ்ந்தது என்பதற்கு அவரது காணாமல் போனவர்கள் கவிதையில் பதில் கிடைக்கிறது. யூசுப்களைப் போன்று இவர்கள் அறியாமை கிணறுகளில் தள்ளப்பட்டிருக்கலாம். தான் தோன்றித்தனத்தால் தாமாகவே விழுந்தும் இருக்கலாம். ஒரு செய்தியின் ஊர்வலம் மற்றொரு உதாரணமான கவிதை. ஊர் வாயில் சிக்கிய ஒருவரது அந்தரங்கம் எப்படி பகிரங்கமாக வாய்க்கு வாய் அசிங்கமாக கடத்தப்படுகிறது என்பதை பகடியாக இந்த கவிதை பேசுகிறது. இத்தகைய சமூக விமர்சனங்களை மிக சீரியஸான தொனியில் முன்வைப்பதை விடவும் பகடியாக முன்வைக்கும் எள்ளல் தொனி இத்தகைய கவிதைகளுக்கு ஒரு பலமாக தெரிகிறது. அதை அஷ்ரப் ஷிஹாப்தீனின் பெரும்பாலான கவிதைகளின் பொது பண்பாகவும் நான் காண்கிறேன். மூங்கிற் காட்டினிலே மூண்டெழுந்த நெருப்பினைப் போல் ஒரு செய்தி ஊர் வாய்கள் அனைத்திலுமே ஊர்வலமாய் வருகிறது. ஆனால் இந்த செய்தியை கடத்துபவர்கள் ஒருவரும் யோக்கியர்கள் கிடையாது என்பதை எள்ளலாக கவிதை முன்வைக்கிறது. பத்தாயிரம் பேசி அடுத்த தினம் திருமணம் என்றிருந்தது. பின்னாலே பனிரெண்டுக்கு புரோக்கர் பேசி வர புதிய பெண் வீட்டில் புகுந்த பாருக்கும் தானாய் உழைக்க திராணி இல்லாமல் பெண்டாட்டி அவளை பிறநாடு அனுப்பிவிட்டு கொண்டாடித் திரிகின்ற குள்ளக் குத்தூசும் தெருவோரத்து தேங்காய் கடையோரம் விமர்சித்து நின்றார்கள்.
இந்த யோக்கியர்களோடு இன்னும் சில யோக்கியர்களையும் கவிதை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அடுத்த வீட்டு அதிபர் மகளின் கற்பனையில் சதாவும் வாழும் வங்கிக் காசாளன் வஹாபும் ஏழை குடி குமரொன்றை ஏமாற்றி திருமணம் செய்யாது வைத்திருக்கும் காசிம் காக்காவின் கடைசி மகன் ஹமீதும் சீதனமாக மோட்டார் சைக்கிள் கேட்டு மூன்று வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த மனைவியர் மனைவியை மாமியார் வீட்டுக்கு விரட்டிவிட்ட முக்தார் மாஸ்டரும் யோக்கியர்களோடு இன்னும் சில யோக்கியர்களாக வந்து செல்கின்றனர். சீதனமாய் பதினைந்தும் சிறந்ததொரு கல்வீடும் திருமணத்தன்று தங்க மோதிரத்தை கையில் போடுவது ஹராம் என்ற காரணத்தால் பொக்கற்றில் வாங்கி போட்டுக்கொண்டு ஹலாலை பேணி வரும் காசிம் மௌலவியும் அந்த செய்தியை பரப்புரை செய்கின்றனர். இத்தகைய குறைகூறல்களும் பிழை கண்டுபிடிப்புகளும் ஒரு பிற்போக்கான சமூகத்தின் அடையாளமாக உள்ளது. அதன் மீது ஒரு கவிஞருக்கு இருக்கும் ஒவ்வாமையும் விமர்சனமும் இச்சூழல் மீதான முக்கிய எதிர்வினையாக பதிவாகியுள்ளது. தன் அருகிலிருக்கும் சமூக தேவைகளை பணிகளை புறக்கணித்து வெறும் வணக்க வழிபாடுகள் மூலம் மட்டுமே சுவனத்தை அடையும் அசட்டு நம்பிக்கையுடன் வாழும் முஸ்லிம் செல்வந்தர்கள், ஈமான்தாரிகள், விசுவாசிகள் மீது ஒரு விமர்சனத்தை பதிவு செய்யும் கவிதை அசையும் அடித்தளம். மதச்சடங்குகளை மகிழ்ச்சியாக செய்பவர்கள் அடித்தட்டு மக்கள் மீது சற்றும் கருணை காட்டாத நிலையில் பெரும் ஆன்மீக ஈடேற்றத்தை கனவு காண்பதை பெரும் அபத்தமாக அஷ்ரப் சிஹாப்தீன் காண்கிறார். விண்ணை தகர்த்திடிக்கும் விதம் விதமாய் மாளிகைகள், கண்ணை பறிக்கும் நிறக்கார்கள் சகிதம்தான் புண்ணிய ஏழை வரி பிறவி எடுத்து நிற்க கண்ணீர் நதியினிலே ஏழை குடிசைகள் நனைகின்றன. தன் சமூக போக்கினை கூர்ந்து நோக்கி ஆழமான உள்ளக விமர்சனங்களை முன்வைத்த அவரது கவிதைகள் முஸ்லிம் மக்கள் மீதான புற அழுத்தங்கள், அத்துமீறல்கள் மீதான எதிர்வினைகளும் இவரது கவிதைகளில் பதிவாகியுள்ளன. செய்தூன் இந்த வகையில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பெரும் கவிதை. அந்நாட்களில் இது மிக தீவிரமான உரையாடல்களிலும் சர்ச்சைகளிலும் இருந்த கவிதை. போர் தொடங்கிய பின் முஸ்லிம் எல்லை கிராமங்களில் முஸ்லிம்களின் இருப்பும் பாதுகாப்பும் பெரிதும் அச்சுறுத்தலுக்குள்ளான சூழலை தீவிர உணர்ச்சியோடு பேசிய கவிதை அது. எனினும் இவரது பெரும்பாலான அரசியல் எதிர்ப்பு கவிதைகள் பொதுவாக வன்முறை, இன அடக்குமுறைகள், ஜனநாயக மறுப்பு போன்ற மானுடத்துக்கு எதிரான சூழல்களை குறுகிய இன மத எல்லைகளை கடந்து பொதுவாக எதிர்த்து நிற்பவைதான். யாரோ ஒருவர் இதற்கு நல்ல எடுத்துக்காட்டான கவிதை.
குண்டு வெடிப்பில் குதறப்பட்டவர் யாரோ ஒருவர்தான். குண்டு துளைத்து குருதியில் கிடந்தவர் யாரோ ஒருவர்தான். கண்ணி வெடியில் கொல்லப்பட்டவர் யாரோ ஒருவர்தான். கடத்தப்பட்டு காணாமல் போனவர் யாரோ ஒருவர்தான். குரோஸ்ஃபயரில் அகப்பட்டு அகாலமானவரும் விறகு தறிக்கச் சென்று வீடு திரும்பாதவரும் யாரோ ஒருவர்தான். எரிந்தவிந்த டயருக்குள் எலும்பாய் கிடந்தவரும் பாதி கருகியும் பாதி கருகாமலும் பாதையில் கிடந்தவரும் யாரோ ஒருவர்தான். இந்த யாரோ ஒருவர் யாராகவும் இருக்கலாம். இலங்கையின் போர்க்கால சூழலில் இந்த யாரோ ஒருவர் எந்த இனம், மொழி, இடம் என பார்க்கப்படவில்லை. மனிதர்கள் பிணங்களாக உதிர்ந்து கொண்டிருந்த அவலத்தின் குறியீடாக நிற்கிறது இந்த கவிதை. இது ஒரு காலகட்ட இலங்கை அரசியல் சமூக சூழலை கள யதார்த்தத்தோடு சித்தரிக்கும் கவிதை. எதன் எதிர்ப்பாக அவரிடமிருந்து இத்தகைய கவிதைகள் வெளிப்பட்டன? மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால், பண்பாட்டின் பெயரால் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட மொத்த வன்முறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் அவர் மானுடத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட அத்துமீறலாகவும் வன்மமாகவுமே புரிந்து கொள்கிறார் என்பதையே அவரது எதிர்ப்பு கவிதைகள் உறுதியாகச் சொல்கின்றன. நன்றி.